அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்தாங்கன்னா பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது கூடங்க. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து கம்பு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கம்பு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்லேயே அரை கப்பில் வந்து ராகி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த கப்புலேயே ஒரு கப்பில் வந்து பச்சரிசி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துருக்குறேங்க. இப்போ நல்லா அலசிட்டு இது எல்லாமே நல்லா மூழ்கிற மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. மூணு டைம் நாலு டைம் வந்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்டா ராகியில் கம்பில் எல்லாமே கல் மண்ணெலாம் இருக்கும். அதனால் ஒரு மூணு டைம் நாலு டைம் வந்து நல்லா அலசிக்கங்க. இப்போ பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேங்க. நல்லா வந்து ஒரு நாலு நாலு மணி நேரம் வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. பாருங்கள், எல்லாம் ஊற வச்சு கரெக்டாக ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அரைச்சிக்கிறலாம். அதிலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சிக்கலாங்க. மாவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ மிக்சியை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு நல்லா வந்து புளிக்க வச்சுக்கலாங்க மாவை. மாவு பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம உளுந்தே சேர்க்கலை, லைட்டாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேங்க. தோல்லாம் சீவிட்டு இப்போ வந்து இதை வச்சு துருவிக்கிறலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகமும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா மாவு அரைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம், பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த உடனே அது கூடயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நார்ச்சத்துலாம் நிறைய இருக்குது.
இப்போ சர்க்கரை வள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் சர்க்கரை வள்ளி கிழங்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மாவில் வந்து சேர்த்துக்கலாங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து அடை தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. அது மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த சைடு வந்து கொஞ்சமாக பணியாரத்துக்கு ஊற்றி விட்டுங்க. ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். பணியாரமும் ஒரு சைடு வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கிறேங்க. பாருங்கள், நம்ம வந்து உளுந்தே சேர்க்கலை பாருங்கள். இப்படி நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். கம்பு ராகி எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பணியாரமும் வெந்துருச்சுங்க, எடுத்துக்கிறேன். பாருங்கள், அருமையான ஹெல்த்தியான அடை தோசையும் பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் சத்தானது கூடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அது சு தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக தக்காளி சட்னி ரெடி பண்ணிக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.